விவசாய பெருமக்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் சீனாபுரம் mattusanthaiயில் தாங்க இருக்கோம். இந்த சீனாபுரம் mattusanthai வார வாரம் வெள்ளிக்கிழமை காலையில் ஒரு 8:30 மணிக்கு ஆரம்பித்து 1 மணி வரைக்கும் சந்தை நடைபெறுதுங்க. இந்த சந்தைக்கு அதிக அளவில் ஹெச்எஃப் கிடாரி, jersey கிடாரி, ஹெச்எஃப் கைக்கறவை மாடு, jersey கைக்கறவை மாடுன்னு அதிக அளவில் மாடுகள் விற்பனைக்கு வருது. இந்த வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். நண்பர்களே, இது வரைக்கும் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் ரிப்ளை பண்ணுவேன். அதே மாதிரி உங்களுக்கு கிடாரி கன்றுகள், கைக்கறவை மாடுகள், சினை மாடுகள் வேணும்னா நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை தொடர்பு கொண்டிங்கன்னா நம்பிக்கையான முறையில் நல்லபடியாக நம்ம வாங்கி கொடுக்கலாங்க. நம்ம இன்னைக்கு சீனாபுரம் mattusanthaiயில் பார்த்தீங்கன்னா 3 jersey கன்று எடுத்திருக்கோங்க, ஒரு ஹெச்எஃப் கன்று எடுத்திருக்கோம். மூணும் பார்த்தீங்கன்னா நல்ல டாப் குவாலிட்டியில் இருக்குது, சூப்பரான கன்றுங்க. அண்ணனுக்கு தான் எடுத்திருக்கோம். அண்ணனுக்கு போன வாரமும் பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து கொடுத்தோம் கன்று. இந்த வாரமும் அண்ணன் வந்திருக்கிறாரு. அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கங்கண்ணா.
அண்ணா, இப்போ நம்ம சீனாபுரம் mattusanthaiயில் 3 jersey கன்று எடுத்திருக்கோம், ஒரு ஹெச்எஃப் கன்று எடுத்திருக்கோம்.
ஆமாங்க. ஆமாங்க.
உங்களுக்கு கண்ணெல்லாம் எப்படி இருக்குது இன்னைக்கு? நிலவரம் எப்படிண்ணா இருக்குது சந்தை நிலவரம்?
திருப்திகரமாக இருக்குதுண்ணா. சந்திர நிலவரம் கொஞ்சம் சுமார் தான்.
சுமார் தான். ஓரளவுக்கு பரவாயில்ல, அனுசரித்து தான் எடுத்தோம்.
ஆமாங்க.
இந்த ஜோடி கன்று என்ன விலைக்குண்ணா எடுத்தோம் அது சொல்லிருங்க நம்ம மக்களுக்கு.
ஜோடி கன்று இது ரெண்டும் 50 ரூபாய்க்கு எடுத்துக்கு.
ரெண்டும் பார்த்தீங்கன்னா நண்பர்களே 50 ரூபாய்க்கு எடுத்துருக்கோங்க ஜோடி கன்று ரெண்டுமே. இன்னும் பல்லு போடல. இன்னும் வந்து ஒரு 3 மாசத்துல பார்த்தீங்கன்னா பயிருக்கு வந்துடும். கொஞ்சம் ப்ரீடு நல்ல ப்ரீடு குவாலிட்டிலேயே இருக்குங்க 3 கன்றுமே. இந்த கன்றும் பார்த்தீங்கன்னா அண்ணனுக்கு தான் எடுத்திருக்கு. நல்ல நெட்டு நீளம் இருக்குங்க. நல்ல வால்குடி இறக்கமாக இருக்கட்டும், நல்ல நெட்டு நீளம் இருக்குங்க. தெளிவான கன்று. முகம் பார்த்தீங்கன்னா திரிகூண்டு முகம் தான், சின்னூண்டு முகம். இது கறவை பார்த்திங்கன்னா நாளைக்கு நல்ல கறவை வருங்க. ஒரு 15 லிட்ரு தாராளமாக வரும், எதிர்பார்க்கலாங்க தலைச்சன்லேயே. ஏன்னா அந்தளவுக்கு ப்ரீட் குவாலிட்டியில் இருக்குது. இந்த மாதிரி கண்ணெல்லாம் பாருங்கள், நல்ல தரமாக இருக்குது. ஆனால் நான் சந்தைக்குள்ளே போனோடனே இந்த கன்று வந்து பார்த்துட்டு ஐயோ நம்ம இந்த கன்று எடுத்தால் நல்லாயிருக்குமே, நம்ம கஸ்டமருக்கு எடுத்து கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சேன். அதே மாதிரி வந்து நம்ம கஸ்டமருக்கே எடுத்துட்டோம். அதனால் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க இந்த கண்ணை எடுத்தது. இந்த கன்றும் பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்துருக்கோங்க ஹெச்எஃப் கன்று. இது வந்துட்டு உங்களுக்கு 25 ரூபாய்க்கு எடுத்திருக்கோங்க. இது கைக்கறவை ஒன்று எடுத்திருக்கோம். அந்த கைக்கறவை வந்து எங்கே கட்டியிருக்குன்னா நண்பர்களே பார்த்தீங்கன்னா அங்கே லாஸ்ட்டில் கட்டியிருக்கு பாருங்க.
ஆமாங்க. கைக்கறவை அந்தல கட்டிக்குது.
அங்கே கட்டியிருக்கு இல்லைங்களா ஹெச்எஃப், அது வந்துட்டு 39,000 ரூபாய்க்கு எடுத்திருந்தோங்க. அது வந்து நல்ல கறவை வரும். ஒரு 4 நாள் படி கறவை வரும். பல்லு வந்து முளைப்பல்லு தான் இருக்குது. ஏன்னா இந்த வாரம் உங்களுக்கு மாடெலாம் எடுத்திருக்கோம், பரவாயில்ல தானே உங்களுக்கு?
பரவாயில்ல, திருப்பி
நீங்கள் அங்கேருந்து வண்டி கொண்டு வந்துட்டீங்களா?
வண்டி சொந்த வண்டியே வந்துடுச்சு.
சரிண்ணா, ஓகேண்ணா.
நம்ம எப்பவுமே வந்து போன வாரம் சாய்குரு மகாராஜா சேனலுக்கு தான் ஃபோன் பண்ணிட்டு வந்தேன். அவர் விலை கம்மி பண்ணி பேசி எடுத்து கொடுத்தாரு. இந்த வாரம் அப்படித்தான் 4 கன்று ஒரு மாடு எடுத்து கொடுத்துருக்கிறாரு. அவர் நம்பி வரலாம்.
சரிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. கைக்கறவையில் எப்படிண்ணா, பரவாயில்ல தானே விலை?
பரவாயில்லண்ணா, திருப்திகரமாக இருக்குது.
நல்ல விலைக்கு தான் எடுத்திருக்கோம்.
ஆமாங்க.
கைக்கறவையெல்லாம் அருமையான விலை. அதுதான் நீங்கள் கொண்டு போய் அங்கே கட்டிட்டீங்க.
சாய்குரு மகாராஜானாலும் நம்பி வரலாம்.
நீங்கள் எத்தனை மாடுண்ணா வச்சுருக்கீங்க?
நம்மளுக்கு 12 மாடு இருக்குதுண்ணா.
எவ்வளோ?
12 மாடு இருக்குது.
15 மாடு இருக்குது. அதாவது மாட்டு பண்ணை வச்சு பால் கறந்து ஊற்றிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க ஆமாங்க.
சரிண்ணா சரிண்ணா. நமக்கு மாட்டு பண்ணையாளருக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு கொஞ்சம் வரவேற்பு கொடுக்குறாங்க. நம்மளும் அதுக்கு தகுந்த மாதிரி நல்ல முறையாக எடுத்து கொடுக்குறோண்ணா.
ஓகேங்க, நன்றிங்க.
உங்களுக்கு ரொம்ப நன்றிண்ணா. அடுத்து கன்று வேணும்னா வாங்க.
வர்றதா நான் அடுத்த வாரம் வருவேன்.
வாங்கண்ணா வாங்கண்ணா, எடுத்துக்கலாம். நன்றிண்ணா.
ஓகே, நன்றி.
அண்ணா அண்ணா நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்கண்ணா?
வணக்கம் வணக்கம் வணக்கங்க. நான் ஈரோட்லேருந்து வரேங்க.
நீங்கள் வந்து வியாபாரிங்களா?
ஆ, வியாபாரிங்க.
சரிங்கண்ணா. நீங்கள் எத்தனை மாடு வாங்குனீங்க? கைக்கரை வாங்குனீங்களா, கெடேரி வாங்குனீங்களா?
மூணு கைக்கிறவ 3 கண்ணுக்குட்டி வாங்கியிருக்குதுங்க.
சரி சரி. என்னென்ன விலையில வாங்குனீங்க?
எல்லாம் 15 ரூபா ரேட்டுக்கு 2 கண்ணுக்குட்டிங்க. ஒரு 20 ரூபாய்க்கு ஒரு கண்ணுக்குட்டி.
சரி.
மாடு ஒன்று 30 ரூபாய்க்கு ஒன்று, 35 ரூபாய்க்கு ஒன்று வாங்கியிருக்கு.
கைக்கறவை எங்கே கட்டியிருக்கீங்க?
கைக்கிறவங்க மரத்துக்கு பின்னாடி கட்டியிருக்குதுங்க.
அங்கே பின்னாடி கட்டியிருக்கீங்களா?
ஆமாங்க.
சரி. இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படிங்க இருக்கு?
சந்தை நிலவரம் ஒரு மாதிரியா சுமாராக இருக்குங்க. ரொம்ப சம்பளம் இல்லை, கொஞ்சம் சூடும் இல்லை, ஆவரேஜாக இருக்குதுங்க.
சரிங்க சரிங்க. இன்னைக்கு வந்து நல்லா பரபரப்பான விற்பனை ஆயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன்.
வேற பணம் விற்பனையாக இருக்குது. வந்திருந்தா நல்ல கண்ணுக்குட்டி வாங்கியிருக்கலாங்க எல்லாரும் வந்திருந்தாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க. நம்ம வந்துட்டு இன்னைக்கு 2 கைக்கறவை எடுத்தோம்.
ஆ ஆமாம், நீங்கள் 2-3 மாடு எடுத்தீங்க, நல்லா இருந்தது, எல்லாம் எடுத்து கொடுத்தீங்க, எல்லாம் நல்லா இருக்குதுன்னு சொன்னாங்க.
அப்புறம் 4 கெடேரி எடுத்திருக்கோம். ஆமாங்க ஆமாங்க. சரிங்கண்ணா சரிங்கண்ணா. நம்ம சேனலை நீங்கள் ரெகுலராக பார்த்துட்டு இருக்கீங்களா?
ஆ, ரெகுலராக பார்க்குறாங்க உங்கள் சேனலை. டெய்லி சாயங்காலம்னா உங்கள் சேனல் பார்த்துட்டு தான் அடுத்த நாள் வேலைக்கே போகணும்.
ஓ சரி சரிங்கண்ணா. சரிங்கண்ணா, ஓகே, நன்றிங்கண்ணா.
ரொம்ப நன்றிங்க.
வணக்கண்ணா.
வணக்கம்ண்ணா.
அண்ணா, நீங்கள் எத்தனை கடையில் கொண்டாந்தீங்க?
அண்ணா 20 கொண்டு வந்தேண்ணா.
சரி, என்ன எத்தனை விற்பனை ஆயிருக்கு?
3 வித்து இருக்குதுண்ணா, அப்படியே இருக்குண்ணா. நம்ம வியாபாரம் டல்லுண்ணா.
என்னண்ணா சந்தையில இவ்வளோ கூட்டமா இருக்கு, உங்களுக்கு மட்டும் விற்பனை ஆகலைங்கிறீங்க?
ஊட்டம் இருந்து என்னண்ணா பண்ணுறது? மாடு வாங்குறது வரணுமாண்ணா.
வரலையா?
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி, இன்னைக்கு 3 கடையில தான் விற்பனை ஆயிருக்கு. என்ன விலையில கொடுத்தீங்க?
ஆ
3 கடையில என்னென்ன விலையில கொடுத்தீங்க?
கொடுத்ததுண்ணா 3 சேர்ந்து 1.10 கொடுத்துருக்குதுண்ணா.
ஒன்று மட்டும் கொடுத்தீங்க. இப்போ உங்கள்கிட்ட கிடையில என்னென்ன விலையில இருக்குண்ணா?
ஆமாண்ணா. 35 40 45 இப்படி இருக்குதுண்ணா.
அந்த ரேஞ்சில் தான் இருக்கு.
ஆமாம்
சரி, இன்னைக்கு வந்து சந்தை நிலவரம் உங்களுக்கு கம்மி தான்.
ஆமாம் ஆமாண்ணா.
சரிண்ணா. இங்க பாருங்க நண்பர்களே, கிடேரி இவ்வளோ கிடேரி கொண்டாந்துருக்காரு. கொண்டாந்துட்டு 3 3 தான் விற்பனை ஆயிருக்குங்கிறாங்க. அதாவது ஒவ்வொருத்தவங்களுக்கு நல்லா விற்பனையா இருக்குங்க, ஒவ்வொருத்தவங்களுக்கு கொஞ்சம் விற்பனை கம்மி தான்.
வியாபாரம் எப்படி இருக்குங்க உங்களுக்கு?
இன்னைக்கு ஒரு அரைத்தறி பாதி.
பாதி தானா?
ஆமாம், இன்னைக்கு ஒரு சுமார் தான்.
சரி,
நேற்று வாரம் அறவா இல்லை.
நேத்து மாதிரி மாதிரி இல்ல. இன்னைக்கு எத்தனை கண்ணு கொண்டாந்தீங்க?
இல்லை, இந்த வாரம் ஒரு 5 கொண்டு வந்து கொடுத்துட்டேன்.
ஏங்க இப்போ உங்கள்கிட்ட 3 கண்ணு நானே எடுத்துட்டேன்.
ஆ சரி, இல்லைன்னு எல்லாம் அப்புறம் 1000 500 போனாலும் தள்ளி கொடுக்கறது தான்.
அப்புறம் வியாபாரம் சரியில்லைன்னா என்ன அர்த்தம்?
நேற்று வாரம் விற்கல இல்லை, அப்புறம் என்ன பண்ணுறது?
அதனால இந்த வாரம் வித்துட்டேங்கிறீங்க.
இந்த வாரம் மேலே முதலையே கொடுத்துட்டேன்.
சரி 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 சரி.
ம்
நண்பர்களே, இவர்கிட்ட தான் நம்ம கண்ணு எடுத்தோங்க.
ஆ ஆமாம்,
jersey யில் வந்து 3 கண்ணு எடுத்தோம். விலை தள்ளி போயிருச்சுன்ட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு.
விலை தான், என்ன பண்ணுறது?
சரி, ஓகே ஓகே.
ஓகே,
எல்லா வாரம் மாதிரியுமே லாபம் கிடைக்குமா இந்த வாரம்?
அப்படியே கிடைக்குமா? இந்த 2-3 வாரம் ஒன்றும் இல்லை.
சரி, ஓகே. நண்பர்களே பாருங்க, அண்ணன் வந்து கிடேரி பெரும் கிடேரி கொண்டு வந்திருக்காரு. அவரே தெரியல பாருங்க, மாடு வந்து அவரை மறைச்சிக்கிச்சு. ஏன்னா வணக்கண்ணா, எந்த ஊர்ல இருந்து நான் வரீங்க நீங்க?
வணக்கம். நாங்கள் முத்துநாயக்கம்பட்டிங்க, எம் செட்டிப்பட்டி.
முத்துநாயக்கம்பட்டி, சேலம் மாவட்டம்.
ஆ
சரி, இந்த கிடேரி கொண்டாந்துருக்கீங்க. எத்தனை கிடேரி இன்னைக்கு கொண்டாந்தீங்க?
4ங்க.
4 கிடேரி கொண்டாந்தீங்க. 3 கொடுத்துட்டீங்களா?
இல்லை, 2 கொடுத்துருந்தா 2 இருக்கு.
2 இருக்கு.
ஆ ஆ
2 கொடுத்துட்டீங்க, இன்னும் 2 இருக்கு. இந்த கிடேரி என்னன்னா இவ்வளோ பெரிய கிடேரியா இருக்கு. என்ன விலைண்ணா அது?
60 ரூபா சொன்னாங்க.
60 ரூபா சொன்னீங்களா?
ஆ 50 ரூபா, 51 ரூபா, 52 ரூபா.
என்ன விலைக்கு கேட்குறாங்க? பல்லுங்க?
இப்போதான் மூணாம் பழத்தில் இருக்குது, ரெண்டாவது நாலாம் பழம் ஆயிடுது.
ஓ, கிடேரி நல்ல பிரம்மாண்டமான சைஸ்ல இருக்கு. சரிண்ணா, ஃபைனலாக கொடுக்குற விலை என்னண்ணா?
இப்போ 55 ரூபா வந்தால் கொடுக்குறேன்.
55னா கொடுக்கலாம்.
ஆ
அந்த கிடேரி, அந்த பேட்ச்ல உள்ள கிடேரி அது பல்லுங்கண்ணா?
அது 55 ரூபா சொன்னாங்க. அது 4 பல்லுங்க.
4 பல்லா?
ஆமாம்
ஆ சரி சரிங்கண்ணா. நீங்கள் வாரம் வாரம் இந்த சந்தைக்கு வருவீங்க?
ஆமாம், வாரம் வாரம் வரும்.
சரி சரிங்கண்ணா. இதெல்லாம் சிந்தாமணி பிரீடுண்ணா?
ஆமாம், சிந்தாமணி கடை.
இங்கே பாருங்க மக்களே, எவ்வளோ பெரிய கிடேரி பாருங்க, நல்ல பிரம்மாண்டமான சைஸ்ல இருக்கு. பல்லு போடல. என்ன விலை வரைக்கும் கேட்டாங்க? 32 வரைக்கும் கேட்டாங்களா? ஓ ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா நீங்க எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நாங்கள் செட்டிபாளையத்துலேருந்து வரோங்க.
செட்டிப்பாளையத்துலேருந்து வரீங்க.
ஆ,
சரி, இன்னைக்கு என்ன கண்ணு வாங்க வந்தீங்களா என்னங்க?
கன்று வாங்க வந்தோங்க.
கண்ணு வாங்கிட்டீங்களா?
ஆ, வாங்கிட்டோங்க.
எத்தனை கண்ணு வாங்குனீங்க?
ஒரு 4-5 கன்று வாங்கிக்கிறோங்க.
இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி இருக்குங்க?
சந்தை நிலவரம் ஒரு சுமாராக தான் இருக்குதுங்க.
ஓரளவுக்கு சுமாராக தான் இருக்கு. ஆனால் இன்னைக்கு கூட்டம் நல்ல கூட்டம் தானே?
நல்லா கூட்டமுங்க.
கூட்டம் நல்ல கூட்டம், மக்கள் எல்லாம் ஆர்வமாக வந்துட்டாங்க.
வந்துட்டாங்க.
இன்னைக்கு விலையும் எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
விலை கொஞ்சம் சூடுதானுங்க.
கொஞ்சம் சூடு தான். ஆ சரி சரி. எப்பயுமே கண்ணும் கிடேரியும் கொஞ்சம் சூடாக தான் இருக்கும்.
நல்ல பொருளுக்கு நல்ல விலை.
வத்தக்கரை ஓரளவுக்கு போவோம்.
போகும் போகும்.
இப்போ உங்களுக்கு பரவாயில்ல தானே?
ஆ, பரவாயில்லை.
பரவாயில்ல பரவாயில்ல.
நீங்கள் இப்போ என்ன பொள்ளாச்சி கோயம்புத்தூருங்க?
கோயம்புத்தூர்.
கோயம்புத்தூர்.
கோயம்புத்தூர் கோயம்புத்தூர். சரிங்க சரிங்க,
சரி.
ம் ஆ சரி.
நன்றிங்க. ஏங்கண்ணா அந்த கன்று வாங்குனீங்களா?
ஆமாங்க, ரெண்டு கன்று வாணுங்க.
2 கன்று வாங்குனீங்களா? என்ன விலைண்ணா அது?
இந்த கன்று செவலை வந்து 17 ரூபாய்ங்க.
17 ரூபா.
ஆமாங்க. இது 8 ரூபாய்ங்க.
இது 8000 ரூபா.
ஆமாங்க.
ஆ இன்னைக்கு சந்தை நிலவரம் உங்களுக்கு எப்படிண்ணா இருக்கு?
இன்னைக்கு கொஞ்சம் சுறுசுறுப்பு தானுங்க.
கொஞ்சம் சுறுசுறுப்பு தான்.
ஆமாங்க.
ஆ நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்கண்ணா?
சிறுவலூருங்க.
சிறுவலூர்.
ஆமாங்க.
இந்த அதாவது கோபி பக்கத்தில்.
ஆ, கோயில் பக்கத்தில்.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. ஐயாவுக்கு எதாவது எடுத்தீங்களா?
ஐயாவுக்கு தான் இந்த கண்ணுங்க.
ஐயாவுக்கு அந்த கண்ணு, உங்களுக்கு அந்த கண்ணா?
ஆமாங்க. நம்மளுக்கு அந்த கண்ணுங்க.
சரிங்க சரிங்க.
ஆமாம்.
நண்பர்களே, இன்னைக்கு பொறுத்தளவு கிடாரிகளோட விற்பனை வந்து இன்னைக்கு ஓரளவுக்கு பரவாயில்லைங்க. கிடாரிகள் வந்து நிறைய கிடாரிகள் விற்பனை ஆனிச்சு, கண்ணுக்குட்டிகளும் விற்பனை ஆனிச்சு. அதாவது கொஞ்சம் இதெல்லாம் கொஞ்சம் அந்த ஒரு வாரம் பார்த்தீங்கன்னா பெரும் பெரும் கிடாரிகள் விற்பனை ஆகுங்க. ஒரு வாரம் பார்த்தீங்கன்னா பொடி கண்ணுங்களாக விற்பனை ஆகும். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா மீடியம் சைஸில் நிறைய கிடாரிகள் விற்பனை ஆயிருக்கு. இங்கே பாருங்க, கண்ணுக்குட்டிகளும் அதே மாதிரி தான் விற்பனை ஆயிருக்குங்க. இதெல்லாம் வந்து சிந்தாமணி பிரீடு, கொஞ்சம் கொஞ்சம் விலை அதிகத்தில் இருக்கிற ப்ரீடு குவாலிட்டி. அதாவது ஒரு 50 ரூபாய்க்கு மேலே அந்த மாதிரி ரேஞ்சில் இருக்கக்கூடியதுங்க. இதெல்லாம் நல்லா ப்ரீடு இருக்கும், குவாலிட்டி இருக்கும். இதெல்லாம் அந்த மாதிரி ரேஞ்சுங்க. இதெல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் நிற்கிது. ஆனால் சிந்தாமணிலேருந்து கொண்டாந்ததெல்லாம் கொஞ்சம் விற்பனை ஆயிடுச்சுங்க. இங்கே பாருங்க, விற்பனை ஆயிடுச்சு. இன்னைக்கு கிடாரிகளோட நிலவரம் இதுதாங்க. அதாவது பெரும் பெரும் கிடாரிகள் கொஞ்சம் அப்படியே தேக்கம் ஆயிடுச்சு இன்னைக்கு. மீடியம் சைஸு கண்ணுக்குட்டிகள் நல்லா விற்பனை ஆயிடுச்சுங்க. இங்கே பாருங்க, இதெல்லாம் கிடாரிகள், கண்ணுக்குட்டிகள், கைக்கறவைகள் எல்லாமே விற்பனைக்காகி வாங்கி கட்டியிருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்டங்களுக்கும் போகுதுங்க. வெளி மாவட்டங்களுக்கும் போகுது. கோயம்புத்தூர், பொள்ளாச்சி அந்த மாதிரி மாவட்டங்களுக்கெல்லாம் போகுது. கண்ணுக்குட்டிகள்லாம் இந்த மாதிரி கிடாரிகள்லாம் இந்த மாதிரி தான் விற்பனை ஆயிருக்கு இந்த வாரம் பொறுத்தளவு. இன்னும் நான் பாதி பேர் வீட்டுக்கே போயிருப்பாங்க. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 12 மணி ஆயிடுச்சுங்க. 12 மணி ஆயிடுச்சு. நேரம் பாதி பேர் வீட்டுக்கே போயிருப்பாங்க. இந்த பேர் இப்போ தான் வாங்கி கட்டி ஏற்றிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, அதெல்லாம் ஏற்றிட்டு இருக்காங்க. நண்பர்களே, நம்ம சீனாபுரம் மாட்டு சந்தையில் பார்த்தீங்கன்னா கைக்கறவை மாடுகள்லாம் 100 மாடு வருதுன்னா 100 மாடில் ஒரு 5 மாடு தாங்க டெஸ்ட்டில் வருது. அதாவது 3 மாதம் சினையில் வருது. அப்படி வர மாடுகளில் ஒவ்வொரு மாடுகள் நமக்கு லட்சணம் பிடிக்க மாட்டேங்குது, ஒவ்வொரு மாடுகள் மடி செட்டு இருக்க மாட்டேங்குது. இது பார்த்தோம் நமக்கு மனசு கொஞ்சம் திருப்தியாக இருந்துச்சு. ஆனால் கொஞ்சம் விலையில தான் அதிகமாக இருந்துச்சு. 65 ரூபா சொன்னாங்க. அப்புறம் நம்ம வந்து ஒரு 50க்குள்ளே கேட்டோங்க. அப்புறம் விலை படியில் நம்ம அப்புறம் விட்டாச்சு. மாடு கொஞ்சம் நல்லா இருந்துச்சுங்க. ஆனால் விலை தான் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. நண்பர்களே, இந்த வாரம் சீனாபுரம் மாட்டு சந்தையில் பார்த்தீங்கன்னா கிடாரி கன்றுகள், கன்றுக்குட்டிகள்லாம் விற்பனை வந்து பரவாயில்லைங்க. நல்ல நல்ல கன்றுக்குட்டிகள் வந்துருந்துச்சு. விலையும் வந்து அனுசரித்து தான் கொடுத்தாங்க. ஓரளவுக்கு விற்பனை ஆணுச்சுங்க. ரொம்பவும் தேங்காமல் அனுசரித்து கொடுத்தாங்க, அனுசரித்து விற்பனை ஆணுச்சு. அதே மாதிரி சந்தையே பார்த்திங்கன்னா ஒரு திருவிழா கோலம் மாதிரி தாங்க இருந்துச்சு. பாருங்கள், எத்தனை மக்கள் இருக்காங்க பாருங்கள். சந்தை வந்து இன்றைக்கி நல்ல சுறுசுறுப்பாக பரபரப்பாக இருந்துச்சுங்க. எங்களுக்கும் ஒரு வீடியோ பதிவு பண்ணுறதுக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருந்துச்சு. அதே மாதிரி கன்றுக்குட்டிகளும் வாங்கி கொடுத்தோம், விலைக்கு நல்ல விலைக்கு வாங்கி கொடுத்தோங்க. அதே மாதிரி கைக்கறவை மாடுகள் போன வாரம் எந்த அளவுக்கு அப்படி தேங்குனுச்சோ அதே மாதிரி இந்த வாரம் பார்த்திங்கன்னா அதுக்கு மாதிரி விற்பனை ஆயிடுச்சு. பரவாயில்ல, மக்களும் நிறைய பேர் வந்து வாங்கிட்டு போனாங்க. இங்கே பாருங்கள், ஒவ்வொருத்தவங்க பார்த்திங்கன்னா 7, 5 அந்த மாதிரி மாடுகள் கொண்டு வருவாங்க. கைக்கறவை மாடுகள் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஏதோ 1 2 தான் அப்படி தேங்கி நின்றுட்டு இருந்துச்சுங்க. மற்றதான் விற்பனை ஆயிடுச்சு. ஏன்னா விற்பனை ஆனது விற்பனை ஆயிருக்குன்னு தான் சொல்லணும். அதனால் விற்பனை ஆயிடுச்சுங்க. இந்த வாரம் சந்தை நிலவரம் எப்படி இருந்துச்சுன்னு பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு சுமாராக இருந்துச்சு. ரொம்பவும் கம்மி இல்லை, ரொம்பவும் அதிகம் இல்லை, சுமாராக இருந்துச்சுங்க. பரவாயில்லைங்க.
நண்பர்களே, அவ்வளோதாங்க இந்த வீடியோ பதிவு முடிய போகுது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற நல்ல வீடியோக்கள் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலில் வந்துட்டுருக்குங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் ரிப்ளை பண்ணுவேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.